ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய இராஜாக்களின்_இலக்கணம். ஈஸ்வரன் நம்மில் எவ்விடம் இருக்கின்றான்? நம்மில் உயர்ந்த இடத்தில் இருக்கின்றான். ஈஸ்வரன் நமக்கு மேலேயாகும். ஆனால் நமக்கு மேலே இருப்பது சிரசாகும். அந்த சிரசிலாகும் ஈஸ்வரன் இருக்கின்றான். அப்படி மேலே சிரசில் இருக்கிற ஈஸ்வரனிடத்தில் சேர்ந்து ஒரே நிலைமையாக இருக்க வேண்டுமென்றால் ஈஸ்வரனிடம் ஒரே கதியாய் இருக்க வேண்டும். அந்த நிலைமைக்குத்தான் புண்ணியோத்ருஷ்டம் என்று சொல்லுவது. புண்ணியம் உத்கிருஷ்டமாகிய சரீரிகளாகும் ஈஸ்வரர். அதாவது புண்ணியம் உயர்ந்த பதவியாய் வந்த சரீரிகள் யாரோ அவராகும் ஈஸ்வரர். அதனால்தான் ஈஸ்வராம்சமாகும் ராஜா என்று சொல்ல காரணம். எனவே தன்னிலிருந்து உண்டாகின்ற பாவங்கள் உண்டாகாமல் தன்னில் மேலே சிரசில் இருக்கின்ற ஈஸ்வரனிடம் ஏககதியாக வரும்பொழுது புண்ணியம் உத்கிருஷ்டமாகி ராஜாவாகின்றது. தவிர நீர் சண்டாளர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பறையனுக்கு மேற்சொன்னபடி உண்டாயிற்று என்றால் அவன் யாராகிறான்? அவன் ராஜாவாகின்றான். அப்பொழுது ராஜா என்ற ஒரு சிருஷ்டி உண்டோ? இல்லை. எப்படியாகும் ராஜாவாகின்றது? அவன் அவனுடைய தொழிலை கொண்டாகும். அது எப்படி என்றால், தன்னுடைய சக்தி வெளியில் வியாபித்து பல விஷயங்களிலும் சென்று பதிந்து மோகமாய் பிரமித்து, அதாவது மயங்கி கிடக்கிறது வெளியில் வந்து வியாபித்து யாதொரு விஷயங்களிலும் போகாமல் உட்பவஸ்தானமாகிய, அதாவது பிறப்பிடமான தன்னில் தானே சேருவதற்குள்ள ஏககதியாகி வரும்பொழுதாகும் ராஜாவென்று சொல்லப்படுகிற நிலைமை. ஆத்ம வணக்கம்.